இன்று பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு வருடம் ஆவணி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி மதியம் இரண்டு ஒன்று மணி வரை, அதன் பின் சஷ்டி திதி. பரணி நட்சத்திரம் மாலை நான்கு முப்பது மணி வரை, அதன் பின் கார்த்திகை நட்சத்திரம். சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. எமகண்டம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் இரவு பத்து ஐந்து மணி வரை kanni, அதன் பின் thulam. பொது கார்த்திகை விரதம். சூரிய உதயம் காலை ஆறு ஆறு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு பனிரெண்டு மணி. சந்திர உதயம் இரவு பத்து ஒன்பது மணி, அஸ்தமனம் நாளை காலை பத்து ஒன்பது மணி. mesham ராசி அன்பர்களே, நிதானம் காக்க வேண்டிய நாள். வேலைகளில் தடை உண்டாகும். மனக்குழப்பம் ஏற்படும். கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திப்பீர். வாடிக்கையாளர் வருகை எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாமல் போகும். மனம் சோர்வடையும். வியாபாரிகள் புதிய முதலீட்டில் கவனமுடன் இருக்க வேண்டும். அவசர வேலைகளால் நெருக்கடி ஏற்படும். Rishabam ராசி என்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். திடீர் செலவு தோன்றும். சிலருக்கு எதிர்பாராத பயணம் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. எடுத்த வேலை முயற்சிக்கு பின் நிறைவேறும். நிறுவனத்திற்கு ஊழியர் ஒத்துழைப்பாக இருப்பர். ஒரு சில வேலை இழுபறியாகும். செலவிற்கேற்ற பணம் வரும். வாழ்க்கை துணையால் மனம் தெளிவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். mithunam ராசி என்பர்களே, முன்னேற்றமான நாள். திட்டமிட்டு செயல்படுவீர். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வரவு அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். எதிர்பார்த்த வருவாய் வரும். பழைய பிரச்சனை மீண்டும் தோன்றி உங்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும். கடன்களை அடைப்பீர்கள். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மற்றவரை நம்ப வேண்டாம். kadakam ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எண்ணம் நிறைவேறும். சேமிப்பு உயரும். விழிப்புடன் செயல்படுவதால் வேண்டாத பிரச்சனை விலகும். உங்கள் அணுகுமுறையால் நினைத்ததை சாதிப்பீர். வருமானம் அதிகரிக்கும். நேற்றைய முயற்சி வெற்றியாகும். உறவினர்கள் ஆதரவுடன் ஒரு வேலையை முடிப்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும்.
simmam ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். வியாபாரத்தில் அக்கறை செலுத்துவீர். முயற்சி லாபமாகும். விருப்பம் நிறைவேறும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்போருக்கு உழைப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத பிரச்சனை வாசல் கதவை தட்டும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். பெரியோர் ஆலோசனையை ஏற்பீர். நேற்றைய பிரச்சனைக்கு முடிவு காண்பீர். கன்னிராசி என்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்டிருந்த வேலை இழுபறியாகும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பீர். எதிர்பார்ப்புகளில் தடை தாமதம் ஏற்படும். சிரமம் சூழும். வேலைபளு அதிகரிக்கும். அனைத்திலும் பொறுமை காப்பது நல்லது. ஒவ்வொரு முயற்சியிலும் கவனம் தேவை. பிறரை நம்பி எந்த வேலைகளையும் ஒப்படைக்க வேண்டாம். வெளியூர் பயணத்தில் நெருக்கடி ஏற்படும். thulam ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்த்த தகவல் வரும். விருப்பம் நிறைவேறும். நண்பர்களால் லாபம் அதிகரிக்கும். மன தெளிவு ஏற்படும். வியாபாரத்தில் நேரடி கவனம் அவசியம். என்றோ ஏற்பட்ட ஒரு பிரச்சனை மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும். அதையும் சமாளிப்பீர். புதிய பொருட்கள் வாங்குவீர். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நண்பர்களால் வேலை நடக்கும். viruchigam ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். நேற்றைய முயற்சி எளிதாக நிறைவேறும். இழுபறியாக இருந்த விவகாரம் சாதகமாகும். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவர்கள் விலகி செல்வர். உடல்நிலையும் மனநிலையும் சீராகும். வருமானம் உயரும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர். வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். சேமிப்பு உயரும். Dhanusu ராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும் நாள். உறவினர் வழியில் தோன்றிய பிரச்சனை விலகும். வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். நினைத்ததை சாதிப்பீர். செயல்களில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்குவீர். நேற்று நிறைவேறாமல் இருந்த வேலை இன்று நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர். Magaram ராசி அன்பர்களே, உழைப்பு அதிகரிக்கும் நாள். தொழில் முன்னேற்றம் அடையும். வரவேண்டிய பணம் வரும். நட்புகளால் வேலை வெற்றியாகும். ஒரு சில வேலைகளில் போராடி வெற்றி காண்பீர். உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் உண்டாகும். எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
kumbam ராசி அன்பர்களே, யோகமான நாள். முயற்சியில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருவாய் அதிகரிக்கும். எதிரி கை ஓங்கும் என்றாலும் அனைத்தையும் சமாளித்து வெற்றியடைவீர். வேலைகள் எளிதாக நடந்தேறும். நீங்கள் ஒப்புக்கொண்ட வேலையை முடித்துக் கொடுப்பீர். எதிர்பார்த்த பணம் வரும். தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். meenam ராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நினைத்ததை சாதிப்பீர். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். குடும்ப உறவுகளிடம் கோபம் காட்டாமல் செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் வரும். செல்வாக்கு உயரும். நினைத்தது நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். வீட்டில் புதிய பொருட்கள் சேரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாக்கும். மனம் தெளிவாகும்.